நாகப்பட்டினம் தாணிக்கோட்டகம் அரசு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் டாக்டர் தமிழ்ச்செல்வனுக்கு பணி ஓய்வு பாராட்டு விழா நடைபெற்றது. சென்னை கோல்டன் சிட்டி அரிமா சங்கம் சார்பில் வாழ்த்து தெரிவித்தனர். நாகை மாவட்டம் தாணிக்கோட்டகம் கிராமத்தில் அமைந்துள்ள அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் தமிழாசிரியராகவும் துணை தலைமை ஆசிரியர், தலைமை ஆசிரியராக பணியாற்றி தனது தனித்திறமையால் பெரும் உழைப்பால் பல பெரியோர்களின் பாராட்டுதல்களை பெற்ற ஐயா டாக்டர் தமிழ்ச்செல்வன் அவர்களின் பணி ஓய்வு பாராட்டு விழாவை முன்னிட்டு சென்னை கோல்டன் சிட்டி அரிமா சங்கம் சார்பில் வாழ்த்து தெரிவித்தனர். அருணாச்சலம் கனகரத்தினம் தம்பதியருக்கு மகனாக பிறந்த ஐயா டாக்டர் தமிழ்ச்செல்வன் அவர்கள் கல்வி சேவையில் 41 ஆண்டு காலம் சிறப்பாக பணியாற்றி நாகை மாவட்டத்தில் உள்ள தாணிக்கோட்டகம் கிராமத்தில் அமைந்துள்ள அரசு பள்ளியில் பற்பல சாதனைகளை செய்துள்ளார். அவரின் அத்தனை வெற்றிக்கும் உறுதுணையாய் முகவரியாய் இன்றளவும் விளங்குகின்ற அப்பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவரும் சென்னை கோல்டன் சிட்டி அரிமா சங்கத்தின் நிறுவனரும் தொழிலதிபருமான முரசொலி சிங்காரம் அவர்களையே சாரும். அதே பள்ளியில் படித்து மண்ணின் மைந்தராக விளங்கிய முரசொலி சிங்காரம் அவர்கள் அளப்பரிய பல சேவைகளை அப்பள்ளிக்கு செய்துள்ளார். 2006 உயர்நிலை பள்ளியாக இருந்தபொழுது அதனை மேல்நிலை பள்ளியாக மாற்றுவதற்கு அன்றைய முதல்வர் கலைஞர் அவர்களிடம் 2.5 ஏக்கர் நிலத்தை வழங்கி கல்வித்துறை அமைச்சர் பேராசிரியர் அன்பழகன் அவரிடம் மேல்நிலை பள்ளியாக தரம் உயர்த்த அனுமதி பெற்று தந்தார். 330 மாணவர்கள் படித்துக் கொண்டிருந்த அப்பள்ளியில் தற்போது 1000 மாணவர்கள் பயில்கின்றனர். 32 ஆசிரியர் பெருமக்களை கொண்டு கற்பிக்கும் திறனை மேம்படுத்தி தமிழக அரசின் கல்வித்துறை சார்பில் சிறந்த பள்ளிக்கான விருதுகளை பெற்றதற்கு காரணமாக இருந்தவர் திரு முரசொலி சிங்காரம் அவர்கள். அவர் இந்த பள்ளிக்கு அளிக்கின்ற உதவிகளும் ஊக்கமும் தான் இப்பள்ளியின் வெற்றிக்கு காரணம் என்று பள்ளி தலைமை ஆசிரியர் ஐயா டாக்டர் தமிழ்ச்செல்வன் அவர்கள் பலரிடம் கூறி பெருமை கொண்டுள்ளார். இப்பள்ளிக்கு 100% தேர்ச்சியை தந்துள்ள பெருமை தலைமை ஆசிரியர் ஐயா டாக்டர் தமிழ்ச்செல்வன் அவர்களையே சாரும். ஐயா டாக்டர் தமிழ்ச்செல்வன் அவர்கள் ஆற்றிய கல்வி சேவைக்காக மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் கடந்த 15 ஆண்டுகளாக சிறந்த கல்வியாளர் விருது பெற்றுள்ளார். அவரை பாராட்டி பற்பல சங்கங்கள் வாழ்நாள் சாதனையாளர் விருதுகள் வழங்கி பாராட்டியுள்ளது குறிப்பிடத்தக்கது. சென்னை கோல்டன் சிட்டி அரிமா சங்கத்தினால் ஆசிரியர் செம்மல் விருது வழங்கப்பட்டது. கல்வி பணியில் இருந்து ஓய்வு பெறுகின்ற இந்நாளில் நமது சாதனைகளுக்கெல்லாம் தான் மட்டுமே காரணம் அல்ல என்றும் மற்ற ஆசிரியர்களின் ஒத்துழைப்பும் கூட்டு முயற்சியும் தான் காரணம் என்று தன்னடக்கத்தோடு வாழ்பவர் ஐயா டாக்டர் தமிழ்ச்செல்வன் அவர்கள். 41 ஆண்டு காலம் கல்வி சேவையாற்றிய ஐயா டாக்டர் தமிழ்ச்செல்வன் அவர்கள் ஒரு நாளும் விடுப்பு எடுக்காமல் பணியாற்றியவர் என்பது பெருமைக்குரியது. ஆசிரியர் பணி அறப்பணி என்பதற்கு அடையாளமாக தன் வாழ்நாளில் பெரும் பகுதியை கல்விக்காகவே தந்த பெருமை உடையவர். ஆற்றுவார் ஆற்றின் அருமையுடைய செயல் என்னும் குறளுக்கு பொருளாக விளங்கியவர் ஐயா டாக்டர் தமிழ்ச்செல்வன் அவர்களை வாழ்க வாழ்க பல்லாண்டு என்று வாழ்த்தி மகிழ்வோம். அன்புடன் சென்னை கோல்டன் சிட்டி அரிமா சங்கம், கவிஞர் முனைவர் யுவராஜ் அமிழ்தன்.